இல்லைங்க, அதுக்கு இடத்த வந்து பார்த்துன்னு இருக்கிறோம். எந்த இடம் சரியாக இருக்கிறதோ அந்த இடத்துல தளபதி வந்து அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுங்க.
சார், தொடர்ச்சியா நீங்க பண்ண திட்டங்கள் எல்லாமே திராவிட கட்சிகள் வந்து பண்ணது. குறிப்பா அந்த லேப்டாப் கொடுக்கறதா இருக்கட்டும், ஆடு மாடுகள் கொடுக்கறதா இருக்கட்டும், இது திராவிடங்கள் பண்றது. நீங்க ஒரு மாற்றுன்னு சொல்றீங்க, அதே விஷயங்களை திரும்பி திரும்பி பண்றீங்களே, அது நீங்க மாற்று இல்லையா? அப்ப கழகங்கள் போலதானா?
இல்லைங்க, நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. நாங்கள் கடந்த 30 வருடங்களாக தளபதியுடைய பிறந்த நாள் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். தளபதியுடைய பிறந்த நாளை நாங்கள் தான் சொல்லியிருக்கிறேன். மற்றவங்களுக்கு 5 நாள் 10 நாள் கொண்டாடுவாங்க, தளபதிக்கு மட்டும்தான் 365 நாளும் கொண்டாடுவாங்க. இது அவரு கல்லாணை, அவருடன் இருக்கும் நிர்வாகிகள் அவர்களுடைய சொந்த செலவில் இங்கே இருக்கிற பகுதி மக்கள், அவர் இந்த பகுதியில் வாழ்ந்திருக்கிறாரு, இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அவர் செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இன்னைக்கு வந்து அதெல்லாமே அந்த திட்டத்தை எல்லாமே செஞ்சுருக்கிறாரு. அதனால் நாங்கள் எதுவும் வந்து அவங்க மற்றவங்களை இதுக்கெல்லாம் நாங்கள் இது பண்ணலை. எங்களுடைய தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதியுடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் இதையெல்லாம் பல வருடங்களாக செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்ல, இப்போ அரசாங்கம் செய்யக்கூடிய திட்டங்கள்லாம் இப்போ நீங்க வந்து நீங்க
சார், தொடர்ந்து பாத்தீங்கன்னா
சார், இங்க இங்க இங்க
செஞ்சுட்டு இருக்கீங்க,
சார் நின்று
பாருங்க.
கொடுக்குறீங்க.
சார்
ஒருவேளை எதிர்காலத்துல வந்து தளபதி ஆட்சி அமைக்கும் வகையில வந்து இந்த திட்டங்கள் எல்லாம் இன்னும் என்னமான திட்டங்கள்ல கொண்டு வரதுக்கு பிளான் இருக்கு?
இல்லைங்க, எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பார்.
இல்ல சார், நீங்களும் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கீங்க, பொதுச் செயலாளர் இருக்கிறீங்களா?
இல்லை சார், நான் முக்கிய பொறுப்பில் இருந்தாலும் தளபதிக்கு அடுத்த இடத்துல இருந்தாலும் எங்களுடைய முகவரி எல்லாமே எங்கள் தளபதி தான். தலைவர் எது சொல்கிறாரோ அதை தான் நாங்கள் செய்வோம். இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே செய்யறது அவருடைய கவனத்துக்கு கண்டிப்பாக எடுத்து செல்லப்படும். எல்லாமே சொல்லிட்டு தான் எல்லாமே செய்வோம்.
தலைவர் தனி மனித
மாநாடு மதுரையில நடக்குமா? மாநாடு மதுரையில
அதுதான் நான் சொல்கிறேன்ல, இடத்த நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோம்.
அரசாங்கமா தளபதியோட தொண்டர்கள்.
இடம் தேர்வு ஆன பிறகு தளபதி அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில்.
இல்ல சார், தென் தமிழகத்துல நடக்கிற மாதிரி ஏற்பாடு ஏதாச்சும் நீங்க ஏற்பாடு மட்டும்தான்
இல்ல சார், மதுரைங்கிறது ராசியான மண். எல்லாருமே இங்கதான். எந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலும் மாநாடு நடத்தினாலும் மதுரையை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
மதுரையை நீங்க ஒரு பிளான்ல வச்சிருக்கீங்களா நீங்க?
அப்ப மதுரையவே எடுத்துக்குவீங்களா?
ஏங்க எல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்களா ராசியான இடம்னு.
மதுரையில தான் நடக்கிற மாதிரி.
ஓகே
சார்
இல்ல, இதற்கான ஆலோசனை
நன்றி.
சார் சார் எப்ப மக்களை எப்ப
தளபதி ஈடுபடுறாரா? மாநாட்டுக்கான ஆலோசனைகளை தளபதி ஈடுபட்டு இருக்காரா?
ஏங்க, தளபதியோடைய அனுமதி இல்லாமல் தளபதியோடைய ஆலோசனை இல்லாமல் எதுவும் நாங்கள் செய்ய முடியாது, செய்ய மாட்டோம்.
சார் இங்க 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 பாருங்க
இல்ல பேசுறாரா?
எல்லாமே இல்லைங்க.
இத பத்தி பேசிட்டு இருக்காரா?
இது எப்படி பேசாம எப்படி ஒரு விஷயத்தை செய்ய
சார் இங்க பாத்து, சார் இங்க பாத்து, இங்க பாத்து, மைக் கேமரா
சார், எப்ப நேரடியா
முடியுமா என்ன? எதுவா
சார், கேமரா பாத்து, கேமரா பாத்து.
சார், எப்ப எப்ப
நீங்க ஒரு விஷயம் நீங்க தயவு செய்து புரிஞ்சுங்க.
மக்கள்கிட்ட பேசுவார் சார்?
நான் வந்து நலத்திட்ட உதவியெல்லாம் வழங்கிறதுக்கு நான் வரேன், ரைட்டுங்களா? அரசியல் சம்பந்தமான விஷயத்தை எங்கள் தலைவர் தளபதி தான் சொல்லுவாருன்றதையும் நான் பல தடவை சொல்கிறேன்.
இல்ல அதுதான் சார், மக்களை எப்ப சந்திக்க போறாங்க சார்?
நீங்கள் ஏங்க, நீங்கள் விரைவில் விரைவில்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.